தேவாலய பூட்டை உடைத்து நகை பணத்தை கொள்ளையடித்த கொள்ளையன் போதையில் உற்சாக மிகுதியால் பேருந்து நிலையத்தில் பணத்தை வீசி எறிந்து ரகளையில் ஈடுபட்ட போது இரணியல் போலீசாரிடம் சிக்கிய நிலையில் கொள்ளையன் பட்டப்பகலில் தேவாலயத்தில் புகுந்து பூட்டை உடைத்து கொள்ளையில் ஈடுபடும் பரபரப்பு சிசிடிவி காட்சிகளும் வெளியாகியுள்ளது. கன்னியாகுமரி மாவட்டம் திங்கள் நகர் அருகே மாங்குழி பகுதியில் உள்ள புனித அந்தோணியார் தேவாலயத்திற்கு சனிக்கிழமை மாலை அந்த பகுதியைச் சேர்ந்த சிலர் பிரார்த்தனைக்காக சென்றுள்ளனர். அப்போது தேவாலய பூட்டு மற்றும் இரண்டு காணிக்கை பெட்டிகள் உடைக்கப்பட்டு அதிலிருந்த பணம் மற்றும் மாதா சொரூபத்தில் போடப்பட்டிருந்த தங்க சங்கிலியும் கொள்ளை போனதைக் கண்டு அதிர்ச்சியடைந்த அவர்கள் உடனடியாக இரணியல் போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் தேவாலயத்தில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டார். விசாரணையில் பக்கத்து வீட்டிலிருந்து திருடிய கடப்பாறை கம்பி மற்றும் வெட்டுக்கத்தியுடன் சட்டை அணியாமல் வரும் வாலிபர் ஒருவர் தேவாலயத்தில் புகுந்து சவகாசமாக மின்விசிறிகளை போட்டுவிட்டு மாதா சொரூபம் வைக்கப்பட்டிருந்த கூண்டின் பூட்டை கடப்பாறை கம்பியால் நெம்பியும் வெட்டுக்கத்தியால் உடைத்து உள்ளே சென்று பார்த்தபோது மாதா சொரூபத்தில் போடப்பட்டிருந்த ஒன்றரை சவன் தங்க சங்கிலியை எடுத்து தனது கழுத்தில் போடுவதும் பின்னர் கீழே வைக்கப்பட்டிருந்த மரத்தாலான இரு காணிக்கை பெட்டிகளை வெட்டுக்கம்பியால் வெட்டி இரண்டு துண்டுகளாக உடைத்து அதிலிருந்த பணத்தை கொள்ளையடித்து செல்வதுமான பரபரப்பு காட்சிகள் பதிவாகியிருந்தது. இதனையடுத்து கொள்ளையில் ஈடுபட்ட மர்ம நபரை சிசிடிவி காட்சிகள் அடிப்படையில் போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் இரவு திங்கள் நகர் பேருந்து நிலையத்தில் போதையில் வந்த வாலிபர் ஒருவர் பணம் நோட்டு கட்டுகளை தூக்கி வீசி ரகளையில் ஈடுபடுவதாக இரணியல் போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. இதனையடுத்து விரைந்து வந்த போலீசார் அந்த வாலிபரை பிடித்து அவர் வீசி எறிந்த பணத்தையும் கைப்பற்றி காவல் நிலையம் அழைத்து சென்று விசாரணை மேற்கொண்டனர். இந்த விசாரணையில் அந்த வாலிபர் காலிவிளை பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஏழு வயதான டேவிட் ராஜ் என்பதும் பிரபல கொள்ளையனான அவன் மூன்று கொள்ளை வழக்கில் சமீபத்தில் கைதாகி சிறை சென்று வெளியே வந்ததும் மாங்குழி பகுதியில் உள்ள புனித அந்தோணியார் தேவாலயத்தில் புகுந்து பூட்டை உடைத்து கொள்ளையடித்ததும் தெரிய வந்துள்ளது. மேலும் கொள்ளையில் கிடைத்த தங்க சங்கிலியை விற்பனை செய்து கிடைத்த பணத்தில் மது அருந்தியதோடு போதை தலைக்கேறிய நிலையில் திங்கள் நகர் பேருந்து நிலையத்தில் வந்து உற்சாக மிகுதியில் எஞ்சியிருந்த பணக்கட்டுகளை சாலையில் தூக்கி வீசி பொதுமக்கள் மத்தியில் ரகளையில் ஈடுபட்டதும் தெரிய வந்தது. இதனையடுத்து கொள்ளையன் டேவிட் ராஜை கைது செய்த இரணியல் போலீசார் அவன் விற்பனை செய்த தங்க சங்கிலி மற்றும் பணத்தை பறிமுதல் செய்ததோடு அவனை இரணியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். தற்போது கொள்ளையன் பட்டப்பகலில் தேவாலயத்தில் புகுந்து சவகாசமாக கொள்ளையடிக்கும் பரபரப்பு சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ள நிலையில் ஆறு மணி நேரத்தில் கொள்ளையனை பிடித்த போலீசாரையும் பொதுமக்கள் பாராட்டி வருகின்றனர்.
News One Tamil ஐ லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.